ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிமுகவை சேர்ந்த தமிழக அமைச்சரான Balakrishna Reddy மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது சென்னை சிறப்பு நீதிமன்றம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு Balakrishna Reddy பாஜகவில் இருந்தபோது ஒசூரில் பொதுமக்கள் கள்ளசாராயத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தினர். அப்பொழுது காவல்துறையினர் மற்றும் பேருந்துகள் மீது கல்வீச்சுகள் நடத்தப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக நூற்றி எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இதில் பதினாறு பேர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதினாறு பேரில் ஒருவர்தான் Balakrishna Reddy. Balakrishna Reddy தற்போது அதிமுக அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வகிக்கிறார். அரசியல் சட்டத்தின்படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெற்றால் பதவி பறிக்கப்படும். இந்நிலையில் அமைச்சர் Balakrishna Reddy இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்யப்போவதாகவும் தண்டனையை நிறுத்தி வைக்க கோரியும் கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தண்டனையானது உறுதி செய்யப்பட்டால் ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.